ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது தொடர்ந்து மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகளும் பலன்களும் ஏற்பட போகுது அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்துல நான்கு விதமான கிரகங்களுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகுதுங்க. இந்த கிரகங்களின் பெயர்ச்சியானது கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்த போகுது அப்படின்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தமிழ் மாதங்களான மாசி மற்றும் பங்குனி இணைந்த மாதம் தாங்க மார்ச் மாதம். இந்த மார்ச் மாதத்துல கிரகங்கள்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் வந்து பெயர்ச்சியாக போறாங்க. கூடவே இவங்களோட சனி பகவானுடைய உதயமும் வந்து நடக்க இருக்கு. இந்த கிரகங்கள் அனைத்தும் என்ன மாதிரியான பலன்களை வந்து கடகராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரகங்களாக தாங்க இருக்கும். இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் மற்றும் பார்க்கக்கூடிய பார்வையின் மூலமாக தான் நமக்கு பலன்கள் எல்லாம் நடைபெறுது. அந்த வகையில இந்த கிரகங்கள் எல்லாம் எந்த இடத்துல அமைந்து என்ன மாதிரியான பலன்களை கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கொடுக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. இந்த மார்ச் மாதம் கடகராசி நேயர்களே உங்களுடைய தொழிலில் மிக மிக முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் தொழிலில் நல்ல ஒரு வெற்றியை வந்து பெறக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் அப்படின்னு இந்த மார்ச் மாதத்தை தாங்க நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. மேலும் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடையணும் அப்படின்றதுக்கும் இந்த ஒரு மாதம் மட்டும் போதுங்க. அதனாலுமே கூட இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து உங்களுக்கு வெற்றிகளானது கண்டிப்பாக ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு நிறைய முயற்சி எடுத்துக்கோங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாக அமையும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதம்னு இந்த மாதத்தை நம்ம சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதத்தின் மூலமாக உங்களுடைய திருமண வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அனுபவிக்க போறீங்க. காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்களானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் நல்ல புரிதலோடும் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் நடைபெறாம வந்து தடுக்க முடியுங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனித்துக்கோங்க. அது ரொம்பவே முக்கியம். வேலைக்காகவோ அல்லது கல்விக்காகவோ வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதுக்காக கொஞ்ச நாள் வந்து காத்திருக்க வேண்டியது அவசியம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் வந்து வெற்றியானது கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களோட ஒரு நல்ல விதமான உறவை வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு பத்தாவது வீட்டில் மாதம் முழுவதுமே வந்து இருக்க போகிறாருங்க. இவருடைய இந்த அமைப்பு உங்களுக்கு தொழிலில் சாதகமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய அனுபவமும் திறமையும் உங்களுக்கான அடையாளமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய அனுபவத்தையும் திறமையும் பார்த்து அனைவருமே வந்து மெய்சிலிர்த்து போகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அனுபவத்தில் இருந்து நிறைய ஒரு விதமான உத்வேகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே கூட சிறப்பாக வந்து செயல்பட முடியும். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பாராட்டுகளும் வந்து பெற போறீங்க. நீங்கள் மக்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதாரமாகவே வந்து மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் உங்களால் வந்து சேர்க்க முடியும். உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறப்பு வாய்ந்த ஒருவரோட நெருக்கமான ஒரு பழக்கமானது ஏற்படலாம். வணிகத்தில் கூட்டாளர்களோட உங்களது உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமூகமாகவே இருக்கும். அதாவது இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து தீர்ந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டிற்கான அதிபதியாக செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறாருங்க. இவர் ஏழாவது வீட்டில் சுக்கிர பகவானோடு இணைந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ராசியை வந்து இவர் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கல்வியில் நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு தருணங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய கடினமான உழைப்பு உங்களுக்கு படிப்புல மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய படிப்பை நீங்கள் சிறப்பாக செய்யறதுக்கு முயற்சி செய்வீங்க. அதன் மூலமாக நிறைய நல்ல பலன்களையும் வந்து பெறுவீங்க. மேலும் உங்களுடைய கடினமான உழைப்பும் மன உறுதியும் தேர்வில் நல்ல வெற்றிகளை வந்து பெற்றுக் கொடுக்குங்க. நல்ல நிறைய மார்க் எடுத்து அனைவருடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. குரு பகவான் உங்களுக்கு பத்தாவது வீட்டில் அமர்ந்து நான்காவது வீட்டை தாங்க முழுமையாக வந்து பார்க்கறாரு. மேலும் இவரது பார்வை உங்களுக்கு இரண்டாவது வீட்டிலையும் வந்து இருக்கும். இதன் மூலமா குடும்ப வாழ்க்கையில ஒரு விதமான சுமூகமான நிலை காணப்படும். இது வரைக்குமே சண்டை சச்சரவுகளால் நிறைந்து ஒரு விதமான மன கலக்கத்துல நீங்க இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இனி பரஸ்பர அன்பானது அதிகரித்து காணப்படும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் ஏழாவது வீட்டில் வந்து உச்சம் பெற்று வந்து அமர்ந்திருக்கிறாரு. இவருடைய அமைப்பு உங்கள் காதல் உறவுகளுக்கு இடையே புதுவிதமான ஆற்றலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களது காதல் உறவுகளானது அடுத்த நிலையை நோக்கி வந்து நகர்வீங்க. மேலும் உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க யாரை விரும்புறீங்களோ விரும்பக்கூடிய நபரையே வந்து திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குங்க. இதற்காக நீங்க நிறைய முயற்சிகளை செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா காதல் திருமணம் கைகூடி வரும். உங்களில் ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கூட இந்த டைம் வந்து கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி நடக்கணும் அப்படின்னா உங்களது முழு முயற்சியும் ஒத்துழைப்பும் அவசியமாக தேவைப்படுதுங்க. நீங்கள் முயற்சித்தா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து சாத்தியமாகும். கூடவே திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமானதாகவும் அழகானதாகவும் இருக்குன்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களது மனைவிக்கும் இடையே காதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய காதல் சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். புதன், சூரியன், சனி போன்ற கிரகங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. மேலும் இந்த கிரகங்களுடைய பார்வை எல்லாமே வந்து எட்டாவது வீட்டில் தாங்க இருக்குது. எட்டாவது வீட்டில் இது போன்ற கிரகங்களுடைய பார்வை இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகளை எல்லாம் சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களை தேடி ஒரு விதமான செலவினங்களானது வந்து சேரலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் கடகராசி நேயர்களை உங்களுக்கு நிதி சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு நல்ல நேரம் கிடையாதுங்க. அதனால் புதுசாக நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை எதிலாவது முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, பணத்தை சேமிக்கணும், இந்த வழியில் சேமிக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த விதமான முக்கியமான விஷயமா இருந்தாலும் அது பண விஷயமா இருந்தது அப்படின்னா இந்த டைமில் அதை எல்லாத்தையும் வந்து தவிர்த்துக்கோங்க. எப்போதும் போல் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதே போல் இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களது கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இல்லை. அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதுவிதமான முதலீடுகளை எல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் சுக்கிர பகவானோடு இணைந்து ஏழாவது வீட்டிலும் சூரியன், சனி, புதன் போன்ற கிரகங்கள் எட்டாவது வீட்டிலும் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. இதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா உங்களுடைய அன்றாட வழக்கங்கள், அன்றாட உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்களது வாழ்க்கை முறை போன்றவற்றிலெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதனால தான் உங்களது உடலில் பிரச்சனைகளும் வந்து ஏற்பட போகுது. இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு நீங்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. சரியான நேரத்தில் உணவு சாப்பிடுவதும் சரியான நேரத்தில் தூங்குவதும் உங்களது உடல் ஆரோக்கியத்தை வந்து நிலையாக வைத்திருக்க உதவும். இப்படி இது போன்ற பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தாங்க.
கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், புதன், செவ்வாயினுடைய கூட்டணி உங்களது ஆரோக்கியத்தை வந்து சீர்குலைக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால நீங்கள் தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்க வேண்டும். மேலும் இந்த மாதம் முழுவதும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் உங்களுக்கு குறைவதற்காக எளிமையான பரிகார முறையும் இருக்குங்க. அதாவது சனிக்கிழமையில நிழல் தானம் செய்துட்டு வாங்க, உங்களுக்கு அற்புதமான பலன்களானது ஏற்படும். இந்த பதிவின் மூலமா கடகராசி நேயர்களுக்கு மார்ச் மாதத்தினுடைய கிரக அமைப்புகளும் கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் மூலமா அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றியுமே தெளிவாக வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த ஒரு பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இது போன்ற நிறைய அரிய வகை தகவல்களானது தினம்தோறும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் பார்க்கல அப்படின்னா பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.